தேர் எப்படி நகருதுன்னா, தேருக்கு பின்னால் ஒரு மர்மம் இருக்கும். அந்த மர்மம் தான் அந்த ஜன்னக்கட்டைகள். ஜன்னக்கட்டைகள் போடுறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஜன்னை போடுபவர்கள் இரண்டு வகைப்படும். ஒரு முன்னால் போடுறவங்க கை கட்டை கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கை கட்டை கொடுக்குறவங்கெல்லாம் தேரை நகர்த்துறது, தேரை நிறுத்துறது, இவங்கெல்லாம் தேருக்கு பின்னால் இருந்து போகிறாங்க. நெம்புகோல் அப்படின்னு அறிவியலில் நாம் ஒரு பா பாடம் படிக்கல இருந்திருக்கும். நெம்புகோல் ஒரு சின்ன கல் வச்சு கல்லுக்கு மேலே ஒரு கிடப்பாறை மாதிரி வச்சுட்டாங்கன்னா முன்ன முன்னால் இருக்கிற பெரிய பாறாங்கல்லையும் தூக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியலை நாம் பாடம் படிச்சிருப்போம். அந்த முறைப்படி தான் அந்த தேருக்கு பின்னால் இருக்கிற இதை இயக்கிறத பார்க்கலாம்.
இவங்க தங்கவேல்
நீங்கள் ஆசாரியனுடைய பையன் தமிழ் மற்றும் அவர்களுடைய குழுவினர்கள் இவங்க வந்து முன்னால் இருந்து தேரை நகர்த்துறது, தேரை நிறுத்துறது, தேரை திருப்புறது போன்ற வேலைகள்லாம் செய்யக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்க்கலாம். இவங்க முன்கட்டை ஜன்னை கொடுக்கறது. ஜன்னை கொடுக்கறதுலேயே பல வகை இருக்குன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் அந்த அந்த சாஞ்ச மாதிரி பிரமிடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் கால் கட்டை, அரைக்கட்டை, முக்கால் கட்டை, முழுக்கட்டை இப்படின்னு பல வகையில் கட்டைகள் அந்த எப்படி அந்த சக்கரத்துக்கு மாதிரி கொடுக்குற மாதிரி. இது த தேரை உடனடியாக நிறுத்துறோன்னா எதிர்கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த எதிர்கட்டை மூலியமா நிறுத்த நிறுத்தினாங்க வச்சுக்க தேரே நிற்கக்கூடிய நின்று நின்று செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இது இன்னைக்கு நேற்றுலாம் இல்லை, தேர் துவங்கின காலத்திலிருந்தே இந்த பணியை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எல்லா ஊர்லேயும் தேர் நகரம் போது இந்த மாதிரி நகர்த்துவாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் பார்த்துருக்கலாம். அது நாங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. எல்லா ஊர்லேயும் நம்ம சேந்தமரத்தில் நடந்த இந்த சோமேஸ்வரர் அருள்மிகு சோமேஸ்வரர் தேர் கொடுக்குறதான் பார்க்க முடியுது. ஏன்னா வரதராஜ பெருமாள் அப்போ சரியான மழை மழை இருந்ததுனால சரியாக எடுக்க முடியல. அது ஒரு சில டைமில் இந்த தடவை ஜேசிபி மூலியமாக தான் ஒரு ஒரு சின்ன சிக்கலானதுனால ஜேசிபி மூலம் இரண்டு மூன்று ஜேசிபி வந்து சரி பண்ணி அந்த இதை தூக்குனாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. தேருக்கு உள்ளேருந்து கட்டை கொடுப்பாங்க, தேருக்கு வெளியே இருந்து கட்டை கொடுப்பாங்க. தேருக்கு உள்ளேருந்து கொடுக்குறத பார்த்தீங்க, தேருக்கு வெளியே இருந்தும் சக்கரத்தை இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் திருப்புற மாதிரி ஒரு அமைப்புலாம் இருக்குது. இதை விட இன்னும் பெரிய தேரில் ரெண்டு சக்கரத்துக்கு மத்தியிலிருந்து மத்தியிலேருந்து ஜன்னை கொடுப்பாங்க. இவ பார்த்தீங்களா உள்கட்டை கொடுக்குறாரு, இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பார் வெளிக்கட்டை, இந்த உள்ளேருந்து வெளியே தள்ளுறது, வெளியிருந்து உள்ளே தள்ளுறது, இந்த மாதிரி இவர்களால் இந்த தேர் நகர்கிறது அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லை, இழுக்கிறவங்க சப்போர்ட்டு வேணும். ஊர் கூடி ஒன்றா இருந்தால் தான் தேர் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வை தான் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் நிற்கிறார் பார்த்தீங்களா, இவர் வெளியே இருந்து கட்டை கொடுப்பார். இந்த வெளியே இருந்து கட்டை கொடுக்குறப்ப தேர் இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் போகிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே இவங்க நான்கு மாட வீதியில நல்லா பழக்கப்பட்டவங்க தான் இதை தேர் எங்கே திரும்பணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்களா, இவர் வெளியே இருந்து கட்டை கொடுப்பார். ரெண்டு பேர் மொத்தம் கட்டை கொடுக்குறவங்க.
அதான் இந்த மாதிரி நிகழ்வுகள். இந்த ஜன்னை போடுறவங்க, பின்னாலேருந்து போடுறவங்க, இது இவங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் பின்னால் அந்த நெம்புகோல் முறை சொன்னீங்களே, அது முறை தேரையே நகர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ அதுக்கு பதிலாக பெரிய பெரிய திருவாரூர் போன்ற இதெல்லாம் ஜேசிபி, பெரிய ஜேசிபி பின்னால் வந்துகிட்டே இருக்கும். ஜேசிபி தள்ளிகிட்டே இருக்கிறப்ப இவங்களுக்கு பேர அப்போ நெம்புகோல் வந்து அவ்வளவு பெரிய தேரை இயக்க முடியாது. அந்த தேர் கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி பதிமூணு அடி சக்கரமே இருக்கும். இது நம்ம சக்கரம் வந்து அஞ்சரை அடி தான், அஞ்சரை அடி உள்ளாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து திருவாரூர் தேர்லாம் பின்னால் ஜேசிபி வந்துகிட்டே இருக்கும். ஜேசிபி கீழே பிளே இரும்பு பிளேட் போட்டு பிளேட்டில் நவுத்துவாங்க. ஏன்னா சக்கரம் அவ்வளோ வெயிட்டு ஜாஸ்தியாக பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சக்கரம் பிளேட்டில் வச்சு அப்படியே திருப்பக்கூடிய காட்சிகள்லாம் நீங்கள் திருவாரூர் தேரில் பார்க்கலாம். முடிஞ்சால் நீங்கள் திருவாரூர் போகிறப்ப அந்த இதை நிகழ்வை பாருங்கள். அதனுடைய பிரேக்கெல்லாம் அது வித்தியாசமாக இருக்கும். பிரேக்கெல்லாம் ஆங்கிள்லாம் செட் பண்ணி பெல்லிலிருந்து வந்து இதை செய்கிறாங்க, ஓட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க திருவாரூர் தேரை. ஒரு தடவை நீங்களும் திருவாரூர் தேரை போனீங்கன்னா இந்த தேர் நகர்த்துறத, அதுக்கோசரம் பெரிய தேர் தான் அது, இருந்தாலும் தேர் நகர்த்தக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.